ஆனால் அண்ணா,
ஆனால் தம்பி லக்ஷ்மணா,
அண்ணா வந்த பாதமாலர்.
லக்ஷ்மணா,
அண்ணா,
தம்பி
அண்ணா, கொஞ்சம் திருவாடி நான் பணிந்து, திருவாடி நான் பணிந்து.
லக்ஷ்மணா,
அண்ணா, அண்ணா, கோடி நல்லவர்களுக்கு கொஞ்சம் தம்பிக்கான போட்டி செய்தியா? அண்ணா,
லக்ஷ்மணா, என்றைக்கும் இந்த ராமனுடைய ஆசீர்வாதத்தோடு சீரும் சிறப்போடு இன்புற்று வாழ்ந்திருப்பாயப்பா தம்பி.
சரி. அண்ணா, ஆசீர்வாதம் கொடுத்ததால் சந்தோஷம் அடைந்தி.
அப்படி இருந்தாலும்
இன்று தினமாக என்ன அழைத்த காரணம் என்னன்னா அண்ணா?
தம்பி, நம்முடைய அயோத்திக்கு விஸ்வாமித்திர மகாரிஷி இந்த ராமச்சந்திரமூர்த்தி அழைத்து போவதற்கு வந்திருக்கிறார்.
சரி சரி
யாரோ பெரிய தாடகையா.
சரி
அந்த தாடகி தான் என்ற கர்வத்தோடு, தான் என்ற அகந்தையோடு செய்யக்கூடிய யாகத்து வேள்வியை எல்லாம் கலக்கிறாளா.
சரி. அப்படியா அண்ணா?
அதனாலே இந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி விஸ்வாமித்திரரோடு நான் சென்று வருகிறேன், உன்னிடத்தில் சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்தேனப்பா தம்பி.
சரி. அண்ணா, அந்த விஸ்வாமித்திர முனிவராகப்பட்டவர் கோபத்தில் சிறந்தவர். அண்ணவருக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. அண்ணவராலேயே முடியல அந்த தாடகை கொல்ல. நம்ம அரியா பிள்ளைங்க என்னன்னா பண்ணுவோம் அண்ணா?
தம்பி லட்சுமணா, எதற்கும் அஞ்சாதே.
அண்ணா,
அதனாலே நான் சாமியாரோடு விஸ்வாமித்திரரோடு சென்று வருகிறேன். நம்முடைய தன்னனாகிய தம்பியாகிய பரதனும் இந்த லட்சுமணனும் சத்துருக்கனும் பதனமாய் இருங்க தம்பி.
சரி சரி. அண்ணா, நம்மளுடைய தாய் தந்தையை கூட பிரிஞ்சு இருந்திருக்கிறேன். உங்களை பிரிஞ்சு ஒரு நாள் ஒரு பொழுது இருந்திருக்கிறேனா?
இல்லையப்பா.
அதனால நீங்க எங்க செல்றீங்களோ நானும் உங்க கூடிய வரேன்னா.
சுவாமி
ராமா, லட்சுமணா,
ஐயனே,
ஐயா குருவே, அவருது ஐயா.
வாழ்ந்திருப்பாயப்பா.
ஐயா, அப்படி இருந்தாலும் என் தம்பி ஆகிய இளைய பெருமாளும் என்னோடு வருவேன் என்று உரைக்கிறார்.
நல்லது தானே.
அதனால நாங்கள் இருவரும் வருவதிலே உங்களுக்கு கஷ்டம் இல்லையே சுவாமி?
அப்பா, நீங்க துணை கொண்டு லட்சுமண துணை கொண்டு வருவது இன்னும் உங்களுக்கு நன்மைதான். நீங்க வர்றது எனக்கு நல்லதாச்சு, ரொம்ப சந்தோஷம்.
அப்படியானால் தாடகை இருக்கு வனத்தை நோக்கி நீங்க முன்பு செல்லுங்கள். வழி தெரியாத எங்களை வழிகாட்டுங்கள். இந்த ராமன் இருக்கிறார், என் தம்பி லட்சுமணன் இருக்கிறோம்.
ஆஹா.
தாடகையா இந்த ராமச்சந்திரமூர்த்தியா பார்த்து விடலாம். ஆனால் தந்தை,
மகனே லக்ஷ்மணா,
அப்பா
அப்பா, உங்களுடைய
மகனே,
தாயி
வார்த்தைப்படி தாயே நானும் என் தம்பியாகிய லட்சுமணனும் உடன் வருகிறேன் என்று தெரிவிக்கிறார்.
மகனே, சரி, இருவரும் ராமலட்சுமணன் இடைவறியாமல் சென்று வாருங்கள் அப்பா.
தம்பியோடு ஆகட்டும் தாயே.
சென்று வருகிறேன் தாய் தந்தைக்கு.
சுவாமி பொறுப்படலாம் வாருங்கள்.
தசரத மன்னா, தசரத மன்னா, உன்னுடைய பிள்ளைகளை சின்ன சிறுவர் என்று சொல்லி சிந்தையில் என்ன வேண்டாம்.
ஆமாம் சுவாமி, பத்திரமாக.
அதனால இவர் இப்பதான் தொடக்கம். இவரால் ஆகிற ரொம்ப நிறைய வேலை இருக்கிறது.
அப்படியா?
எல்லாம் வெற்றிகரமாக முடியும்.
சரி,
நான் அழைத்து செல்லுகிறேன். அது சீக்கிரத்தில் வந்து விடுவார்கள்.
புறப்படுங்க, சென்று
சென்று வருகிறேன்.
பொறுப்படலாம் சுவாமி. ஐயோடே
ஐயா, இந்த ராமரை நான் கூட்டி ராமா
லட்சுமணா பாவி, ஐயோடே
இந்த திருப்பவத்தான வழி நடந்து வருகிறேன் ராமா. ஐயா, வனமா வனங்கலந்து
சுவாமி,
ஆக தன்னக வனம் செல்ல வேண்டும் ராமா, நீ வருவாயப்பா.
ஒரு தகவல் கொடுத்துக்கிறோம்.
ஆனால் ராமா,
சுவாமி
இப்போ வனமா வணங்கினந்து சென்று கொண்டிருக்கிறோம்.
ஐயனே, அப்படி இருந்தாலும் இந்த வனமெல்லாம் பூத்து குலுங்குகிற வனமெல்லாம் சீரு சிறப்போடு எவ்வளவு செலுசெலுப்பா இருந்திருக்கு இந்த வனம்.
ஆமா,
இந்த வனமெல்லாம் அழிஞ்சு போய் கிடக்குது சுவாமி.
ஆமா,
இந்த அழிந்த வனத்திற்கு முன்னே பெரிய ஒரு பாறை. இந்த பாறை வறண்ட பாறையிலும் அழகான ஒரு துளசி செடி இருக்கிறது சுவாமி. இந்த பாறையிலும் ஒரு துளசி முளைத்து இருக்கிறது.
ராமா.
என்ன சுவாமி விந்தையா இருக்கும்?
ஆனால் ராமா, இந்த வனத்திலே பார்க்கிற வேளையில ராமனுக்கு அதிசயமாக இருக்கிறது. ஒரு மண்ணின்ற பூமியில ஒரு செடியாகப்பட்டது இருந்தா அதனுடைய சக்தியை எடுத்து தலதலன்னு இருக்கலாம்,
ஆமா, மரமே அழிஞ்சு போய் கிடக்குது.
பூத்து குலுங்கலாம். வறண்ட அந்த வனத்துல ஒரு பாறையின் மேல துளசி செடி இவ்வளவு மகிழ்வாக இருக்கிறது, பச்சை பசுமையாக அப்படின்னு கேட்கிறாய்.
ஆமா சுவாமி.
ராமா, இது உமைக்கே தெரியும்.
ஐயனே,
இருந்தாலும் உம்முடைய பாதமாகப்பட்டது அந்த கல்லு பாறை மேல் பட்டா எல்லாரும் அறிந்து கொள்ளுவாய் ராமா.
ஐயனே,
ராமா,
உங்களுடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை வேண்டா.
சரி.
அந்த பாறையில் என் பாதம் பட வேண்டும்.
பட்டால் எல்லாம் உனக்கு தெரியலாம்.
உங்களுடைய சித்தமே என் பாக்கியமாகட்டும்.
ஆக
போடு.
ஆஹா
அம்மா
சுவாமி,
சுவாமி, பாறையில் என் பாதம் பட்டதும் அழகான ஒரு பெண்ணா. யார் தாயே நீங்கள்?
சுவாமி, என்னுடைய பெயரோ அகலிகை.
சரி.
உங்களுடைய பெயர் அகலிகையா?
ஆமா.
சரி,
அதாவது நான் எப்படி இந்த பாறையாக மாறினேன் என்று தெரியுமா?
சொல்லுங்கள் தாயே.
நான் பிறந்ததோ தேவாமிர்தத்தில் பிறந்தவன்.
ஓஹோ,
தேவர்களுக்கெல்லாம் அதாவது தேவாமிர்தம் கலந்த உடனே அவர்களுக்கு பொருளை ஒப்படைத்தார்கள்.
சரி,
நான் மீதமிருந்த என்னை பிரம்மதேவனிடத்தில் ஒப்படைத்தார்கள்.
ஆகட்டும் தாயே.
இப்பேற்பட்ட அழகு வாய்ந்த பெண் இருக்கும் பொழுது தேவ இந்திரரும் யார் கௌசிக முனிவரும் என் மேல் ஆசை கொண்டார்கள்.
சரி,
ஆசை கொண்டு எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று இருவரும் போட்டி போட்டு கேட்டார்கள்.
சரி,
அப்படி கேட்ட உடனே அதாவது இந்த உலகத்திலே இருமுகம் கொண்ட பசுவை யார் கண்டு வருகிறீர்களோ அன்னவருக்கு இந்த பெண்ணை கொடுக்கிறேன் என்று கூறினார் பிரம்மதேவன்.
ஓஹோ, பிரம்மதேவன். சரி,
அப்படி கூறிய உடனே அதாவது தேவ இந்திரனோ உலகத்தை வலம் வந்தார்.
சரி,
கௌசிக மகாமுனிவரும் உலகத்தை வலம் வந்தார்.
சரி.
அப்படி வலம் வந்த வேளையிலே அவரை நோக்கி யார் வருகிறார்?
யாரு?
நாரத மகாமுனி வருகிறார்.
கௌதம ரிஷியை தேடி. சரி,
அப்படி வரும்பொழுது ஏன் இப்படி வருகிறீர்கள் என்று கூறிய உடனே அதாவது இருமுகங்கள் கொண்ட பசுவை நான் காண வேண்டும், அப்படி கண்டால் மட்டும் எனக்கு அழகான பெண் கிடைக்கும் என்று கூறினார் நாரதத்திலே.
நாரதரிடத்திலே. சரி,
அப்படி கூறிய உடனே நாரத முனிவர் கூட்டி சென்று ஒரு பசுவாகப்பட்டது, அதாவது கண்ணை ஈன்று கொண்டிருக்கிறது.
சரி,
கன்றை ஈன்று கொண்டிருக்க வேளையிலே அந்த கன்றின் முகமாகப்பட்டது பின்புறமாக இருந்தது. அந்த பசுவின் முகமாகப்பட்டது முன்புறமாக இருந்தது.
இருந்தது.
அப்படி இருந்த வேளையிலே
இரண்டு முகங்களும் தெரிகிறது.
தெரிகிறது. தெரிந்த உடனே கண்டுவிட்டாய் என்று கூறினார். கண்டுவிட்டேன் சுவாமி என்று கூறினார். இதை பிரமதனாகப்பட்டவன் நம்ப மாட்டார், என்னோடு வாருங்கள், இதை கூறுங்கள் என்று கூறினார்.
சரி,
அப்படி கூறிய உடனே அவரிடத்தில் உண்மையை சொன்ன உடனே என்னை அவருக்கு திருமணம் செய்து வைத்து விட்டார்.
கௌதம ரிஷியை அகலிகை ஆகிய நீங்கள் திருமணம் செய்து கொண்டீர்கள்.
திருமணம் செய்து வைத்து விட்டார்.
சரி,
அப்படி வைத்து உடனே அதாவது அந்த தேவ இந்திரனாகப்பட்டவர் கோபம் கொண்டு பொறாமை கொண்டது என் மேல ஆசை கொண்டே இருந்தார்.
வேளையில் தேவேந்திரன் திருமணம் செய்ய நினைத்தவன் உன் மேல ஆசை காமம் மோகம் கொண்டிருக்கிறான்.
எப்படியாவது இவளை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அதாவது சந்திரனை ஒரு சேவலாக மாற்றி நடு ஜாமத்தில் அதாவது கூவ வைத்து விட்டார்.
கோழி சேவலாக சந்திர பகவான் கூவுகிறான் உங்களுடைய குடியிலே.
என்றைக்கும் விடிய காலையில் தான் கூவ வேண்டும்.
சரி
நடு சாமத்தில் கூவ வைத்து விட்டார்.
சரி,
என் மன்னவராகப்பட்ட கௌதம ரிஷி தினந்தோறும் ஆற்றங்கரை சென்று குளித்து நீராடிவிட்டு சிவனை தோத்திரம் செய்வது அவருடைய வழக்கம்.
அப்படி இருக்க வேலையிலே ஆகா விடியற்காலை ஆகிவிட்டது, நாம சிவனை தேடி தோத்திரம் செய்ய வேண்டும் அல்லவா, அதனால செல்லலாம் என்று ஆற்றங்கரை சென்று விட்டார்.
குடிலே உன்னை விட்டு விட்டு கௌதம ரிஷி ஆற்றங்கரை சென்று விட்டார்.
ஆமா, அப்படி சென்ற உடனே தேவ இந்திரனாகப்பட்டவர் என் மன்னவர் போல உருவம் மாறி,
சரி. கௌதம ரிஷியை போல் உருவம் கொண்டு, ஆஹா,
ஆமா உருவம் மாறி என்னிடத்தில் வந்து சேர்ந்து விட்டார்.
ஐயோ பாவம். சரி.
இதை ஞான திருஷ்டியில் அறிந்த என் மன்னவனாகப்பட்டவர் கௌதம ரிஷி வீட்டிலே வந்து பார்த்தார். வீட்டில் வந்து பார்த்த உடனே அதாவது இந்த தேவ இந்திரனாகப்பட்டவர் ஒரு பூனையாக உருவம் மாறி வெளியில் சென்றார்.
சரி.
இதை கௌதம ரிஷியாக கண்டுவிட்டார்,
உன் மன்னவர் தெரிந்து கொண்டார்.
தெரிந்து கொண்டார்.
சரி.
அடே தேவ இந்திரனே, அதாவது ஒரு யோனிக்கு ஆசைப்பட்டு இப்படி என் உருவத்தோடு வந்து வந்தாய் அல்லவா, இனிமேல் உன் உடம்பெல்லாம் யோனியாக போகட்டும் என்ற சாபத்தை கொடுத்தார்.
சரி.
சபாஸ்.
தேவேந்திரனுக்கு.
ஆமா,
சரி
சாபத்தை கொடுத்த உடனே பெண்ணே, ஒரு கணவன் என்று பாராமல் ஒரு மாட்டான் என்று பாராமல் அறியாமல் படிக்கு நீ தவறு செய்தாய் அல்லவா, அவனோடு புறந்து விட்டாயே, இனிமேல் நீ ஒரு பாறாங்கல்லாக மாறும் என்று எனக்கும் சாபத்தை கொடுத்தார்.
ஆமா. உன் சுவாமியாகிய கௌதம ரிஷி.
இந்த சாப விமோசனம் எப்படி தீர வேண்டும்? ஏகபத்தினி விரதம், அதாவது ஸ்ரீ ராமபிரானிய பாதமாகப்பட்டது உன்மோல் எப்ப படுகிறதோ அப்போதுதான் உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று எனக்கு சாபத்தை கொடுத்தார்.
ஓஹோ.
அன்றே நான் பாறாங்கல்லாக மாறிவிட்டேன் சுவாமி.
ஆஹா.
இன்று வந்து இந்த ராமபிரானின் பாதமாகப்பட்டது என் மேல் பட்டு எனக்கு சாப விமோசனம் நீந்து விட்டது சுவாமி.
தாயே,
எனக்கு மிகவும் சந்தோஷம் சுவாமி.
ஆனால் அன்னையே,
தங்களின் பாதம் பட்டு என் சாப விமோசனம் நீந்தது.
சரி.
உங்கள் பாதங்களுக்கு கோடான கோடி சரணம் சுவாமி.
ஆகட்டும் அகலிகை தாயே. அம்மா, உங்களால் நான் பாக்கியமடைந்தேன், என்னால் நீங்கள் பாக்கியமடைந்தீர்கள்.
ஆகட்டும் சுவாமி.
அதனாலே மறுபடியும் கௌதம ரிஷியோடு தேவலோகத்திற்கு சென்று சந்தோஷமாக இருங்கள் அன்னையே.
ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டும்,
சென்று வாருங்கள் தாயி,
நீங்கள் இருவரும் எனக்கு ஆசீர்வதித்து செல்லுங்கள் சுவாமி.
ஆகட்டும் தாயே.
சென்று வாருங்கள் அம்மா.
போனே. ஆகட்டும் அன்னையே, சென்று வாருங்கள். சுவாமி, தெரிந்தேன் உங்களுடைய உருவத்தை, அறிந்து கொண்டேன் இந்த ராமச்சந்திரமூர்த்தி. ஆனால இந்த அகலிகையினுடைய சாப விமோசனத்தை இந்த ராமச்சந்திரமூர்த்தி தீர்த்து விட்டேன். அதோ தெரிகிறது பார், இந்த அடர்ந்தவனம் அனைத்து மரங்களையும் பிடுங்கி எறிந்திருக்கிறார் அரக்கி தாடகை.
சரி.
எங்க இருக்கிறான்னு தெரியலையே
தொண்டையாவன இங்கதான் இருப்பான், அந்த வனத்துல தான் இருப்பான்.
சுவாமி. அப்பேற்பட்டவள் வரட்டும், நாம வேகமா போன நம்ம சத்தத்தை கேட்டா வெளியே வருவாள்ல.
ஆமா, இதுக்கு மேல நான் மின் போக மாட்டேன்.
அவ அப்படி என்ன என் முகத்திலே விழிக்கூடாது, உன்னை கொண்டு விடுவேன் என்று சொல்லி என்னை அடித்து வதைத்து விட்டாள். அப்ப இப்ப அவ அடிச்சிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது, எனக்கு பயம்.
ஐயா குருவே, இருவர் இருக்கிறோம், பயப்பட வேண்டாம்.
பயப்படாதே.
நீங்க வெளில போங்க.
இதுக்கு மேல இந்த வனத்துக்குள்ள நுழையணும்னா நீ முன்ன போகணும், உன் தம்பி லட்சுமணன் வருவார் பின்னால, அதுக்கும் பின்னால் தான் நான் வருவேன்.
சாமி,
தாடைக்கு அந்த அளவுக்கு என்ன வதம் பண்ணி வச்சிருக்கிறான்.
அப்படியானா பொறுப்படுங்கள், போகலாம். தாடகையை பார்க்கலாம்.